ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் அம்மா இப்பொழுது சொல்வதை முழுமையாக கேள். நீ நினைத்த அற்புதம் நிச்சயம் பலிக்கும். என் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள். உனக்கானது உனக்கு கிடைக்கும். நீ எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். நன்மைகள் அள்ளி தந்து உன்னை சந்தோஷப்படுத்துவேன். உனக்கான நன்மைகள் வந்து உன்னிடம் சேரப்போகிறது. அதற்கான கால நேரம் இதுதான். உன் கஷ்டங்கள் பனி போல் இருந்த இடம் தெரியாமல் விலகப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்கள் முடிவிற்கு வந்துவிட்டது. இன்னும் சற்று நேரத்தில் நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு சந்தோஷம் உனக்கு காத்திருக்கிறது. உன் மனம் உன் முகம் மலரப் போகின்றாய். நீ மனதார விரும்பும் உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இப்பொழுது உருவாகிவிட்டது. நீ நினைத்தவர் உன்னிடம் பேசப் போகிறார். சந்தோஷமாக இரு. எதை நினைத்தும் கலங்காதே. நிச்சயம் உறுதியாக கிடைக்கும். நீ விரும்பிய உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகிவிட்டது. நீ எந்த செய்தி வர வேண்டும் என்று காத்திருந்தாயோ அந்த நற்செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். எதை நினைத்து நீ கவலைப்பட தேவையில்லை. வாழ்க்கையில் இது நடக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய். நீ இதுவே பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் யாரெல்லாம், அதாவது நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் ஏராளம். உன் அம்மா நான் இருக்கிறேன். உனக்கு நன்மையான வாழ்க்கை அமையப் போகிறது. நீ வாழ தயாராக இரு. எதை நினைத்தும் கவலைப்படாதே. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.